மீனராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். மீனம் என்னம்மா ஒன்று போனால் ஒன்று பிரச்சனையாக வருது அப்படின்னு புலம்பிக் கொண்டே இருந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் அமோகமான பலன்களை ஒவ்வொரு நாளும் சமுதாயத்தில் இறங்கி செல்லும்போது கூட தொழில் செய்கிற இடங்களில் நான் உழைப்புக்கெல்லாம் வந்து சரியான அங்கீகாரம் இல்லைன்னா வருத்தலாம் படக்கூடாது. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் நல்ல ப்ரொமோஷனு, ஏன்னா நல்ல உயர் பதவியில் வைக்கக்கூடியவர்கள்லாம் மீனத்தை எல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது நேரத்துக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, இதெல்லாம் வந்து பெருசாக பொருட்படுத்தாமல் இந்த காலகட்டம் இப்படி தான் இருக்குது, இதையெல்லாம் நாம் தாண்டி வரணுன்ற ஒரு பக்குவமும் மன உறுதியும் தன்னம்பிக்கை இருந்தால் போதும். பொறுமையாக நிதானமாக செயலெடுத்துங்க. ரொம்ப அறிபுரியாக போய் வந்து வேலையை முடிக்காதீங்க. நடக்கிற விஷயங்கள் தானாக நடக்கட்டும். நீங்கள் போய் வந்து எதையும் ஃபோர்ஸ் பண்ண வேணாம். இந்த காலகட்டம் சனிக்கிழமை தோறும் அம்பாள் வழிபாடு வைத்து கொள்ளும் மீனம் மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் காணும். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஜோதிட யுகம் யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஆடி மாதத்துக்குரிய சிறப்பான பலாபலன்களை 12 ராசிக்கும் துல்லியமாக காணவிருக்கிறோம். மீனராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். மீனம் என்னம்மா ஒன்று போனால் ஒன்று பிரச்சனையாக வருது அப்படின்னு புலம்பிக் கொண்டே இருந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் அமோகமான பலன்களை அளிக்கிருக்குது. ஒரு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கடன் பிரச்சனை இருக்கும். கடன் பிரச்சனை போனோடனே உறவுகளில் பிரச்சனை வரும். உறவுகளில் பிரச்சனைனா தொழிலில் பிரச்சனை. இப்படியே பிரச்சனையை சந்திச்சுட்டு போனால் நாங்கள் எப்படி தான் நிம்மதியாக வாழ்றது அப்படின்னு பெரிய கேள்விக்குறி. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 3 4ஆம் இடங்களில் சுக்கிரன் பயணிக்கிறார். அதனால் உங்களோட பிரச்சனைகளை, உங்களுடைய துன்பங்களை தாங்கிக்கிறதுக்கு, தோள் கொடுக்கறதுக்கு உங்கள் குடும்ப உறவுகளில் இல்லை உங்கள் நெருங்கிய நண்பர்களில் உங்கள் வெல்விஷரில் வந்து அப்படியே தோள் கொடுப்பாங்க. சரி உருடா, அந்த பிரச்சனை தானே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய செலவுகளாக ஆகுதுமா. அந்த செலவுக்கேற்ற வருமானமே இல்லைன்றவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வருமானம் வந்து செலவுக்கேற்ற ஒரு வருமானம் வருவது, தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு அதிகப்படியான ஒரு சிறப்பான முன்னேற்றங்கள் வந்து நம்ம காண்பது. செவ்வாய் வந்து 6லேருந்து அதுக்கப்புறம் 7க்கும் பயணிச்சிருவார். அந்த குழப்பம், அந்த வந்து ஒரு வெறுமை, அந்த கோபம், அந்த ஒரு ஆங்ஸிட்டி இதெல்லாம் கடந்து வருவீங்க. அது வந்து தொடர்ந்து வரும். உங்களுக்கு வந்து காரியங்கள் வந்து அப்பப்போ அப்பப்போ பிரேக் கொடுத்தாலும் அந்த தடைகளெல்லாம் தாண்டி உத்வேகமாக நீங்கள் வந்து பயணிச்சிருவீங்க. சனி வந்து ஒரு பயம், அச்சம், குழப்பம், ஒரு பதட்டம் இதெல்லாம் கொடுத்து நம்மளால் செயல்பட முடியுமா அப்படின்னு முடக்க பார்த்தாலும் குரு வந்து நீ கடந்து வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லணும். ராகு அதிகப்படியான பலன்களையும் செலவுகளையும் கொடுத்தாலும் அந்த செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு குருவும் சுக்கிரனும் இணைந்து அந்த பொருளாதாரத்தை கொடுப்பாங்க.
தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்தி உங்களுக்கு சுப விரயங்களாக மாற்றி கொடுப்பாங்க. தொழிலில் நல்ல மாற்றங்களை கொடுப்பாங்க. வெளியூர் வேலை வாய்ப்புகள் இந்த ஏழரை சனியில், அதுவும் ஜென்ம சனியில் கண்டிப்பாக தொழில் மாறுதல் உண்டு. என் பொள்ளையை விட்டு போக மாட்டேன், பொண்டையாட்டை விட்டு போக மாட்டேன், என் புருஷனை விட்டு போக மாட்டேன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த முன்னேற்றமே இருக்காது. எது கொடுக்குதோ அதை கருத்து கொண்டு நீங்கள் சென்று கொண்டே இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், குடும்ப உறவுகளில் தாய் வழி தந்தை வழி உறவுகள்கிட்ட கொஞ்சம் பக்குவமாக கலந்து வருவது, தொழில் செய்கிற இடங்களில் பணி செய்கிற இடங்களில் மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வது, இல்லை நம்ம ஒரு தொழிலே வச்சுருக்கோன்னா அந்த பணியாளர்களை தட்டி வேலை பார்ப்பது, நல்ல வண்டி வாகனங்கள். இப்போ செவ்வாய் வந்து ராசியை பார்த்துட்ட உடனே அதிகப்படியான உழைப்பு, அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸு, கண் மண்டைக்கும் மனசுக்கும் ஏற்றிக்க கூடாது. அவங்க சொல்லுவாங்க, நான் கரெக்டாக தானே இருக்கிறேன், அவங்க அதை சொல்லிட்டாங்களே, அவங்க இதை சொல்லிட்டாங்களே, 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. அதுக்கு தான் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம நல்லா இருந்தாலும் பிடிக்காது, நம்ம தாழ்ந்து போனாலும் பிடிக்காது இந்த உலகத்தில். அதுவும் ஏழரை சனியில் நம்ம யாரெல்லாம் உதவி பண்ணுவாங்க செய்வாங்கன்னா அவங்க யாரும் நம்மளுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. நம்ம எதிர்பார்த்தவங்களாம் நம்மளை வந்து குறை சொல்கிறவங்களா இருப்பாங்க. அதையெல்லாம் கடந்து வந்தோம். உறவுகள் முதல்ல கையை விரிச்சிடும். நம்ம எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்காது. நமக்கு நாமே, நான் தான் சொல்லிட்டேன், நமக்கு நாமே உதவி, நமக்கு தன் கையே தனக்கு உதவி. அப்போ நம்ம குடும்ப உறவுகள், நம்ம நெருங்கிய சொந்தம், எதிர்பார்க்காதவங்களாம் உதவி பண்ணுவாங்க. செம்ம அடி வாங்குவோம். 8 அதனால் விழுந்திருக்கு. செம்ம அடி குடும்ப உறவுகளாலே வாங்குவோம். அதெல்லாம் தாங்கிக்கணும், பெருசாக ஏற்றிக்க கூடாது. நேரம் இப்படி இருக்குது, நிறைய நல்லா செஞ்சுருப்பான், அதெல்லாம் தெரியாது. கோவத்தில் ஒன்று சொல்லிட்டோம்னா அதை பெருசாக வச்சுட்டு பேசுவோம். நீ அப்படி சொல்லிட்டே இப்படி சொல்லிட்டேன்னு. நம்ம போடா உழைச்சி ரத்தத்தை சிந்தி செஞ்சதெல்லாம், அந்த குடும்பத்துக்காக உழைச்சதெல்லாம் அங்கே பெருசாக கண்ணு தெரியாது. இதெல்லாம் பொருட்படுத்தாமல் நேரம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் சமுதாயத்தில் இறங்கி செல்லும்போது கூட தொழில் செய்கிற இடங்களில் நான் உழைப்புக்கெல்லாம் வந்து சரியான அங்கீகாரம் இல்லைன்னுலாம் வருத்தம்லாம் படக்கூடாது. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் நல்ல ப்ரொமோஷனு, ஏன்னா நல்ல உயர் பதவியில் வைக்கக்கூடியவர்கள்லாம் மீனத்தில் இருக்கக்கூடியவர்கள். அப்போ தொழில் செய்கிற இடங்கள்ல அனைவரையும் அனுசரித்து செல்வதிலிருந்து தொழிலில் வந்து நேரம் காலம் பார்க்காமல் தொழிலுக்காக அலைச்சல் திருச்சல், தூக்கம் இல்லாமல் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். அதையெல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது நேரத்துக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. இதெல்லாம் வந்து பெருசாக பொருட்படுத்தாமல் இந்த காலகட்டம் இப்படி தான் இருக்குது, இதையெல்லாம் நாம் தாண்டி வரணுன்ற ஒரு பக்குவமும் மன உறுதியும் தன்னம்பிக்கை இருந்துட்டால் போதும். மீனத்தை அடித்துக் கொள்வதற்கு ஆளே கிடையாதுன்னு சொல்லலாம். வண்டி வாகனங்களை செய்யும்போது, மிஷினில் வேலை செய்யும்போது, இரவு நேர தொழில் பார்க்குறீங்களா, நைட் டியூட்டி பார்க்குறவங்களாம் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். தெரியாமல் கையை கையை உள்ள விட்டுற போகிறீங்க, பார்த்துக்கோங்க. ஏன்னா சூரியன் புதன், புதன் வேறு வக்ரம் ஆயிடுறாரு. அதனால் குடும்ப உறவுகள்லையும் அதே போல் வண்டி வாகனங்களில் பயணிக்கும்பொழுது இந்த சந்தில் வளைவில் டேர்ன் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப கவனம். ஸ்கிட்டாகி சிராய்ப்பு காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தண்ணியிலலாம் பார்த்து போங்க. அந்த மாதிரி பயணங்கள்லாம் போகிறீங்க இல்லையா, நான் தேவைப்பட்டால் மட்டும்தான் இரவு நேர பயணங்கள் எடுத்துக்கணும். மற்றபடி பயணங்களில் உணவு பழக்க வழக்கங்களில் உங்களுக்கு காரம், புளிப்பு, எண்ணெய், மசாலா ஐட்டம்ஸ்லாம் குறைச்சிக்கோங்க. நடப்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். குடும்ப உறவுகள்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ விட்டு கொடுத்து போகிறீங்களோ, தேன் தடவிய வார்த்தைகளை பேசுகிறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிதானம் பிரதானம். முன்கோபத்தை தவிர்த்து பொறுமை, பக்குவம், நிதானத்தை மட்டும் கடைபிடிச்சிச்சுன்னா மீனத்திற்கு நல்ல தொழில் மாற்றம், நல்ல பொருளாதார வருவாய், நல்ல சுப காரியங்கள், வீடு, வண்டி, வாகன யோகம், பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. சிந்திச்சு பொறுமையாக நிதானமாக செயலெடுத்துங்க. ரொம்ப அறிபுரியாக போய் வந்து வேலையை முடிக்காதீங்க. நடக்கிற விஷயங்கள் தானாக நடக்கட்டும். நீங்கள் போய் வந்து எதையும் ஃபோர்ஸ் பண்ண வேணாம். இந்த காலகட்டம் சனிக்கிழமை தோறும் அம்பாள் வழிபாடு வைத்து கொள்ளும் Meenam மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் காணும். குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்திற்காக அந்த வைத்தியங்கள்லாம் செய்கிறீங்கன்னா அதெல்லாம் சிறப்பாக கை கொடுப்பது ரொம்ப ஒரு அருமையாகவே இருக்கும். ஆரம்பத்திலேயே வந்து ஒரு வேலையில் வந்து நம்ம நினச்ச மாதிரி எதுவும் நடக்கலை கிடக்கலன்ற அந்த ஒரு மன விரக்தி, அந்த என்ன சொல்கிறது, அந்த டிப்ரெஷனை மட்டும் வச்சுக்காதீங்க. அந்த ஃபோக்கஸ், அந்த கான்சன்ட்ரேஷனை மட்டும் நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படுத்தணும்னா தேவையில்லாத சிந்தனைகளை வந்து மண்டைக்கு வச்சிக்க கூடாது. Meenam இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நிதானம், பொறுமை, தன்னம்பிக்கையுடன் பயணிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். எல்லாமே சிறப்பாக நடக்கும். என்ன, நம்மளுடைய முன்கோபத்தால் எதையும் கெடுத்துடக்கூடாது. நம்பிக்கையோடு செயல்படணும், நேர்மறையாக செயல்படணும். இந்த நம்பிக்கை, முன்கோபம் இதெல்லாம் போகணும் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக நிதானமாக நம்ம இறை வழிபாடு நித்தம் செய்யணும். நிறைய தடைகள் வரும். ஒவ்வொரு தடையும் தாண்டி தான் நம்ம சாதிக்கணும். நித்திய இறை வழிபாடு வைத்துக் கொள்வது, மெடிடேஷன் யோகா செய்யும்போது தான் அந்த பொறுமை, அமைதி வரும். நம்ம சிந்தித்து சிறப்பாக செயல்பட்டு வாழ்க்கையில் மிக சிறப்பான வெற்றிகளை நம்ம வந்து குவித்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான கல்வி கிடைச்சிரும். உங்கள் அறிவு திறமை, உங்கள் புத்தி திறமையை கொண்டு நீங்கள் வந்து உங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு எப்படி பயணிக்கிறது செய்வீங்க. அதே போல் நல்லா வந்து ஒரு வெளியூர் கல்வியிலேருந்து நீங்கள் என்ன கோர்ஸ் படிக்கணும், என்ன சாதிக்கணும், இல்லை ஒரு PhD பண்ணணும் அப்படின்னா கூட அதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வழிகாட்டுதல்கள்லாம் கிடச்சிரும். நல்லா வந்து ஒரு கோல்டு மெடல்லாம் வாங்குறது, இந்த கலைத்துறையில் இருப்பவங்களாம் நல்லா சாதனை செய்யறது, அவங்களுக்குரிய அந்த அவார்டெல்லாம் கிடைக்கிறதுலாம் மிக சிறப்பாகவே அனைத்துமே நல்லதாக நடக்கும். என்ன பொறுமை மட்டும் இருந்தால் போதும், அனைத்தையும் சாதித்து விடலாம். ஆடி மாதம் வந்து அம்மனுக்குரிய வந்து ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வந்து வருகின்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த நாட்களில் வந்து உங்களால் என்ன தசாபுத்தி நடக்குதோ, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த தசாபுத்திக்குரிய எண்ணிக்கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுப்பதோ, இல்லை 33 எலுமிச்சம்பழம் முதல் நாளே வாங்கி அதை நல்லா கழுவி நம்ம வந்து நம்ம என்ன கோரிக்கை வச்சுருக்கோமோ அந்த கோரிக்கையை நினைத்து ஒரு நல்ல சகப்பு துணியில் மூட்டை கட்டிட்டு ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்குமம் பாக்கெட்டோட நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களில் வந்து கொடுத்துட்டு வந்துடணும். உதிரியாகவே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் உங்களுக்கு வந்து நிறைவாக விரைவாக நிறைவேறணும். அதை கொடுத்துட்டு வந்து பாருங்கள். அந்த சுக்கிரனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிவிடுவோம் அது கொடுக்கும்பொழுது. நம்ம அதே போல் தான தர்மம் நிறைய பண்ணணும். அதை நீங்கள் இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை கொடுத்தாலும் சரி, வியாழக்கிழமை கொடுத்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை அந்த மத்தியானம் 1 to 2 கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கலாம். அன்னதானம் நான் சொல்லியிருக்கிறேன் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, நல்ல ஒரு இனிப்போட ஒரு ஃபுல் மீல்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே வந்து சில்லறை பணம் ஒரு 21 ரூபாய் வைத்து கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் காண முடியும். அதே போல் நான் சொல்லியிருக்கிறேன், எப்பவும் இப்போ இருக்க ராகு கேதுக்கு மட்டும் இல்லை, எப்போ உங்கள் வாழ்க்கையில் காரியமே நடக்கலாமா, ரொம்ப இக்கட்டாக இருக்கிறேன் அப்படின்றவங்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்கவும், இல்லை நான் ஒரு சிக்கட்டான சூழ்நிலையில் இருக்க இதுலேருந்து வெளியில் வருவதற்கும் அமிர்த நேரத்தை தவற விடாதீர்கள். யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் வந்து நல்ல ஒரு ஆன்மீக பலத்தை, நாணத்தை, நம்மளுடைய வறுமையை போக்கி நல்ல செல்வ வலிமையை கொடுத்துரும். ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு வரக்கூடிய 4 to 4:30, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய 11 to 12 நடக்காத காரியத்தையும் நடத்தி கொடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் வந்து நம்ம கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்கல, ஒரு திருமணம் நடக்கலை, ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறோம், அந்த வேலை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு நம்மளுக்கு கிடைக்கல, நல்ல பிரச்சனை, ஒரு நோயில் நான் அவஸ்தைப்படுறேன், நல்ல ஆரோக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்து அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து பாருங்களேன், அவங்களுக்கு நினைப்பாங்க, என்னடா நம்ம நல்ல நேரம் பார்த்தலாம் நிறைய வழிபாடு பண்ணிட்டோம் நடக்கலையே, ஆனால் நம்ம இந்த மாதிரி இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணுறோம். அந்த நேரங்களை துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே போல் விநாயகர் வழிபாடு எப்பொழுதும் நடக்காத காரியத்தை நடத்தி கொடுத்துரும். விநாயகரை காலைல எழுந்தவுடனே 40 வயதுக்குள்ளே இருக்கிறீங்களா, கிழக்கு முகமாக இருந்து 21 தோப்பு கரணம். 50 வயதுக்கு மேலே இருக்கிறீங்களா, வடக்கு பக்கமாக 21 தோப்பு கரணம் போட்டுட்டு அந்த நாளை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை மாற்றங்களை காணலாம். இதை ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், ஏன்னா அப்படி வந்து நினைவூட்டுறேன். இது செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி சிம்பிளான பரிகாரம் தான். ரொம்ப ஆஹா ஓஹோ 10,000 20,000 கொடுக்கலாம் வேணாம். இந்த இறை வழிபாடு தான். இறை வழிபாடும் அன்னதானமும். இதுக்கு மேலே என்ன வேணாம் உங்களுக்கு? செஞ்சு பாருங்க. ஒரு 2 தடவை செஞ்சுட்டு 3 தடவை செஞ்சுட்டுனா இல்லை, தொடர்ந்து ஒரு 90 நாட்களாவது செய்யணும். ஒரு 3 மாதம் தொடர்ந்து கடைபிடிக்கணும். ஏன்னா உங்கள் கர்மாவுடைய அளவீடு தெரியாது இல்லையா? ஒரு சிலர் ஒரு 2 முறை 3 முறை செஞ்சோடனே பலன்கள் நடக்கும். ஒரு சிலர் 1 வருஷம் 2 வருஷம் கூட ஆகலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதெல்லாம் பேங்க்ல டெபாசிட் போடுற மாதிரி தான். நல்ல நேரங்கள் வரும்போது சொல்கிறோம் இல்லையா, இப்போ அந்த குருவுடைய பார்வை வருது உங்களுக்கு செய்யுதுன்னு சொல்லிட்டு குரு இந்த ஸ்தான பலன்லாம் பெறும்போதெல்லாம் அந்த அனுகிரகங்கள்லாம் உங்களுக்கு முழுமையாக வாரி வழங்கி விடுவார்.
மேற்கொண்டு உங்களுடைய ராசிகளுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்றவங்க கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக வந்து உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது, அது வந்து உங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்தை வந்து தரப்போகுதா, இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்காக அது வேகமாக செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.